ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஆத்தூர் தாலுகாவுக்கு பக்கத்தில் வில்லேஜுன்னு பார்த்தீங்கன்னா அக்கரைப்பட்டி பஞ்சாயத்து வரும். நல்ல ஒரு சிறப்பான செவ்வல் மண். பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் எண்பது சென்டு. நல்ல ஒரு தரமான தார் ரோடு பேஸில் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸ் தான். அங்கே வரைக்குமே அந்த காரு நிற்கிது பார்த்தீங்களா, கார் நிற்கிறதுக்கு தாண்டியும் இருக்குது ரோடு பேஸு. நல்ல ஒரு தரமான இடம், எம்டி லேண்டு. கிணறு சர்வீஸ்லாம் கிடையாது, எம்டி லேண்டு தான். ரோடு பேஸு இருக்குது. பக்கத்தில் ஊரடி தோட்டமாகவும் அமைஞ்சிருது. ஊரடி தோட்டம்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டரில் ஊர் வந்துடும். இந்த ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸு நல்லா நிறைஞ்ச ஏரியா. ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் அதிகம். விவசாயங்களும் சின்ன சின்ன விவசாயங்களும் அங்கனங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி பையரோடு தான் வந்தோம். நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரி ரோடு பேஸ் எங்கேயும் கிடைக்காது. கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு அடி எட்நூறு அடி ரோடு பேஸே கிடைக்கும். அந்த ஒரு பெண்டில் ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே வரைக்குமே ரோடு பேஸ் இருக்குது. நல்ல ஒரு செவ்வக வடிவில் தான் இருக்குது. ரோடை அனுசரித்தே தான் இருக்குது. நம்ம வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறவங்களுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ வச்சுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறதுக்கு ஒவ்வொரு ஏக்கராக கூட பிரித்து விற்கலாம். அந்த அளவுக்கு ரோடு பேஸ் இருக்குது. நல்ல ஒரு தரமான இடம். அதே மாதிரி வாட்டர் சோர்ஸ் நல்லா ஒரு முந்நூறு அடி போட்டாலே தண்ணி வந்துடும் போரு. பக்கத்தில் உள்ளேயே சென்டரில் ஒரு போஸ்ட் இருக்குது. ஈபிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேவைப்பட்டால் ஈபி வாங்கிக்கலாம். மேலும் இந்த இடத்தோட பற்றி தகவலை முழுமையாக நம்ம வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். அதே போல் கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப கையெழுத்து, அண்ணன் தம்பி கையெழுத்து தான். பொது சொத்து, பூர்வீகத்து சொத்து. அதனால் டாக்குமெண்ட்டில் எந்த ஒரு குளறுபடும் கிடையாது. பட்டா இருக்குது, பத்திரம் கிடையாது. பூர்வீகத்து சொத்துக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பத்திரம்லாம் இருக்காது. இனி நம்ம வாங்கினோம்னா நம்ம பேரில் பத்திரம் வந்துடும். இடம் வந்து நல்ல ப்ராப்பரான இடம், வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா மற்றதை அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணி தர்றேன். தொடர்ந்து எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் ரோடு பேஸில், அதுவும் ரோடு பேஸில் தான் வேணும்னுவாங்க. அந்த மாதிரி இடம்தான் இப்போ ரோடு பேஸில் கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கேப்பு தெரியுது பார்த்தீங்களா, மலையோட கேப்பு, அங்கே ஒரு டேம் இருக்குது. அந்த டேமில் தண்ணி நிறைஞ்சின்னா, மழை பெஞ்சு தண்ணி நிறைஞ்சின்னா இந்த ஏரியா பூராமே வாட்டர் சோர்ஸ் நிறைய இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு பக்கத்து ஊர் தான். அதனால தான் இவ்வளோ இதாக சொல்கிறேன். நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வாங்கி ஒரு முந்நூறு அடியெல்லாம் போர் போட்டோம்னு வைங்க. அதாவது போர் போடுற இடம் வந்து நமக்கு கரெக்டான இடத்துல போர் போட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து நல்ல சிறப்பாக இருக்கும். ரோடெல்லாம் இப்போ தான் ரீசனாக தான் போட்டிருக்காங்க. பக்கத்தில் அந்த பென்சிங் பண்ணிருக்கு பார்த்தீங்களா, அந்த பென்சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தான் வாங்கினாங்க. ஒரு ஏக்கர் வாங்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதில் எல்லாம் தென்னங்கன்று போட்டு நல்லா சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும் பையர்ஸும் வியூவர்ஸுக்கும் என்னோட ஒரு வேண்டுகோள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு அதாவது பக்கத்து இடமும்.